ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட நாலு பழுத்த தக்காளியும் ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒன் டீஸ்பூன் மிளகு, ஒன் டீஸ்பூன் ஜீரகம், இருபது பல் பூண்டு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இது எல்லாமே சேர்த்து தண்ணி ஊற்றாமல் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஆஃப் டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் இந்த பேஸ்ட்டு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வெங்காயம் தக்காளிலாம் பச்சையாக தான் வச்சு அரைச்சோம் இல்லையா, ஸோ அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா நாங்கள் மிளகெல்லாம் வச்சு அரைச்சிருக்கோம் இல்லையா, ஸோ மிளகு காரமே இதில் கரெக்டாக இருக்கும். இப்போ மசாலா தூள் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ அது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இயர்ஸ் பேக் வந்துட்டு அவர் எனக்கு ஸோ அவரோட ஃபேஸே எனக்கு இவ்வளோ நாள் கழிச்சு நான் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much. Thank you.
இப்போ நண்டு சேர்த்துக்கலாம். நண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் கேஜி நண்டு இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நண்டு சேர்த்து லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த குழம்பு ஃபஸ்ட்டு ஒரு ஆறு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிஞ்சு வரட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. இப்போ கடைசியாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருள் எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த குழம்பு நல்லா கொதியட்டும். நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். லாஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், குழம்பெல்லாம் நல்லா கொதிஞ்சு நாலு சைடு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு வந்துருக்கு பாருங்கள். ஐயோ, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த குழம்பு கெட்டியெல்லாம் வச்சா நல்லா இருக்காதுங்க, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக வச்சா இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். அதுவும் முக்கியமாக பேச்சுலர்ஸ்லாம் நண்டு குழம்பு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்குலாம் இந்த ரெசிபி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.